வணக்கம், selvakumar பேசுகிறேன். இது selvakumar vaanilai arikkai. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி இருபத்தி இரண்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஐந்து மணி வானிலை நிலவரம். வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் அதாவது ஒரு டிகிரியிலிருந்து மூன்று டிகிரி வட அட்சரேகை மற்றும் எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகை சந்திக்கும் இடங்களிலே காற்று சு காற்றழுத்த காற்று சுழற்சி, கடலுடன் இணைந்த காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு நிலையாக நேற்று மாறி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் தெற்கு வங்கக்கடல், அதாவது இலங்கைக்கும் அந்தமானுக்கும் இடைப்பட்ட தெற்கு வங்கக்கடல் மற்றும் அதற்கு தெற்கே உள்ள நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் ஒரு டிகிரி வரைக்கும், இது ஜீரோ டிகிரிக்கும் சற்று வடக்கு வரைக்கும், அதாவது பாயிண்ட் ஃபைவ் அரை டிகிரி வரைக்குமே அது தெற்கு நோக்கி நகர்ந்து அதே இடத்தில் நீடிக்கும். முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும், கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது வரைக்கும் அதே இடத்தில் நீடித்து மெல்ல வடமேற்கு திசை நோக்கி ஒன்றாம் தேதி வரைக்கும் மெல்ல நகரும், மெல்ல தீவிரமடையும், மெல்ல நகர்ந்து மெல்ல தீவிரமடையும். ஐந்தாம் தேதி தான் தமிழகம் ஒட்டி இலங்கையை ஒட்டி வரும். ஆறாம் தேதி கூட ஆக வாய்ப்பு இருக்கிறது. இது வர இன்னும், அதாவது இன்று தேதி இருபத்தி இரண்டு, இதில் ஒரு இன்று இந்த மாதம் முப்பத்தி ஒன்று, இதில் ஒரு இருபத்தி இதில் ஒரு எட்டு நாள் ஒன்பது நாள் இருக்கிறது. முப்பத்தி ஒன்று நாள் எட்டு நாள் கண்டிப்பாக எட்டு, அதில் ஒரு ஐந்து, பதிமூன்று நாள் இருக்கிறது இன்னும் இந்த தாழ்வு நிலை தமிழகம் நெருங்க. அடுத்தபடியாக அதற்கு முன் ஒரு மழை இருக்கிறது, நனைக்கும் மழை சொல்கிறேன், கவனித்தே வாருங்கள். வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் எனக்கூடிய மேற்கத்திய இடையூறு, அதாவது மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து, அதாவது ஜெருசலம் மற்றும் இஸ்ரேல், பாலஸ்தீனம் மற்றும் துருக்கி பகுதியிலிருந்து, மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து வந்த அந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் காஷ்மீர், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் சந்திக்கும் இடத்திலே காஷ்மீரோட வடக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கிறது, வடமேற்கு பகுதியில். இது தீவிரமாகவே இருக்கிறது. நாம் சொன்னபடியே இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று வரைக்கும் மழை கொடுக்கும் என்று சொன்னோம். அதன்படி அது தீவிரமாக அமைந்து, அதே போல் நேற்று ராஜஸ்தானோட மேற்கு பகுதியில், ராஜஸ்தான் மற்றும் மத்திய பாகிஸ்தான் பகுதியில் நிலை கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சி வடக்கு நோக்கி சற்று நகர்ந்து வடகிழக்காக நகர்ந்து பஞ்சாப் மற்றும் சத்தீஸ்கர், சாரி பஞ்சாப் மற்றும் சண்டிகர் மற்றும் இமாச்சல் பிரதேசம், பாகிஸ்தான், இமாச்சல் பிரதேசம், பஞ்சாப் மற்றும் சண்டிகர், பாகிஸ்தான் இணையும் இடத்துல காஷ்மீரை ஒட்டி நீடிக்கிறது அந்த காற்று சுழற்சி.
இதன் காரணமாக அரபிக்கடல் காற்று அந்த காற்று சுழற்சிக்கு சென்று, ஏற்கனவே வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் ஒரு low pressure தான், ஏற்கனவே குளிரலை எழுப்பி கொண்டிருக்கிறது, அதாவது பனியை எழுப்பி கொண்டிருக்கிறது. இங்கிருந்து சென்ற அந்த காற்று சுழற்சி என்ன செஞ்சுன்னா அரபிக்கடல் காற்றை பாகிஸ்தான் மற்றும் குஜராத் வழியாக, ஹட்ச் வழியாக வழியாகவும் குஜராத் மற்றும் பாகிஸ்தான் தெற்கு பாகிஸ்தான் வழியாக அந்த காற்றை, கடற்காற்றை, அரபிக்கடல் காற்றை ராஜஸ்தான் பஞ்சாப் வழியாக அது வடக்கு நோக்கி ஈர்த்து இமயமலையில் ஏற்கனவே இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் ஒரு லோ, இது ஒரு லோ, ரெண்டு இணைந்து நேற்று நல்ல மழை எதிர்பார்த்தோம். அதே போல் நேற்று டெல்லி வரைக்குமே நல்ல மழை. உத்தரப்பிரதேசம் மற்றும் பஞ்சாப், உத்தரகாண்ட், உத்தரகாண்டோட மேற்கு பகுதி, காஷ்மீர் மற்றும் ராஜஸ்தான் பகுதியில் இடிமின்னல், இடி ராஜஸ்தான், குஜராத்தில் கூட இடிமின்னல், மேற்கு உத்தரப்பிரதேசம் நல்ல மழை, டெல்லி மழை மற்றும் இமாச்சல் பிரதேசம் நல்ல மழை நேற்று. இம்மழை இருபத்தி மூன்று வரைக்கும் நாளையும் நீடிக்கும், நாளையும் நீடிக்கும். அடுத்தபடியாக வடகிழக்கு மாநிலங்கள், அதாவது வங்கதேசம், பங்களாதேஷுக்கும் கிழக்கே ஒரு காற்று சுழற்சி, அது இமயம், அதாவது மியான்மர் காற்றை ஈர்த்து அங்கும் ஒரு காற்று சுழற்சி இருக்கிறது. இவையெல்லாம் வட இந்திய குளிரலையை ஒரு கட்டு, அதாவது அதிகமாக இதெல்லாம் இதெல்லாம் இருக்கிறதுனால குளிர் கொஞ்சம் குறைவாக இருக்கின்றன. இல்லைன்னா நிச்சயமாக ஊட்டியெல்லாம் கண்டிப்பாக ஊட்டியெல்லாம் உறையிற அளவுக்கு ஜீரோ டிகிரி தொடுற அளவுக்கெல்லாம் வாய்ப்பு இருந்திருக்கும். இவை இரண்டும் இருந்து கொண்டு தான் இந்த குளிரலையை மேலும் தமிழகத்திற்கு அனுப்பாதவாறு ஆன்டி cyclone வந்து தற்பொழுது மத்திய பகுதியில் அதே நீடிக்கிறது. நேற்று தீவிரம் குறைந்திருந்தது, நேற்று பகல் மாலை வரைக்கும். மீண்டும் நள்ளிரவு ஆன்டி cyclone மீண்டும் அதே இடத்துல மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, சட் சத்தீஸ்கர் பகுதியில் இணையும் இடத்துல நீடிக்கிறது. இது குளிரலையை தமிழகத்தின் டெல்டா மாவட்டம் வரைக்கும் கொண்டு வருது. கிழக்கு காற்றலை, அதாவது காற்றழுத்த தாழ்வுநிலை சுழற்சி காரணமாக கிழக்கு காற்றலை நுழை நுழைகிறது. கிழக்கு காற்றலையுடன் ஆன்டி சைக்ளோனோட கிழக்கு காற்றலையோட காற்று வந்து மேலடுக்கில் வரும், ஆன்டி சைக்ளோனோட காற்று வந்து கீழடுக்கில் வரும் தரைப்பகுதியில். இவை இரண்டும் இணைந்து காற்றோடு குளிரை ஏற்படுத்துகிறது. ஆன்டி cyclone குளிரலை, கடலில் இருக்கக்கூடிய தாழ்வுநிலையோட காற்று கிழக்கு காற்றலை அது மேலடுக்கில் வரும். இரண்டு காற்றும் இணைந்து குளிரை அதிகமாக ஏற்படுத்தி இருக்கிறது என்று இந்த தாக்கம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் இந்த குளிர் இருக்கும். இருபத்தி ஆறாம் தேதி என்ன ஆகும்னா ஆன்டி சைக்ளோனோட தீவிரம் குறையும். இதன் காரணமாக நிச்சயமாக விலகியே விடும். இருபத்தி ஆறாம் தேதி ஆன்டி cyclone இருப்பதற்கு வாய்ப்பில்லை. நேற்று குசு நேற்று மதியம்லாம் விலகி இருந்தது, நேற்று மாலை கூட விலகி இருந்தது ஆன்டி cyclone, நேற்று முன்னிரவு கூட விலகி இருந்தது. நள்ளிரவுக்கு மீண்டும் ஆன்டி சைக்ளோனோட வேலையை காட்ட தொடங்கிவிட்டது. இதுபோல் முற்றிலுமாக விலகிவிடும் இருபத்தி ஆறாம் தேதி. அதனால் என்ன ஆகும்னா கிழக்கு காற்றலை முழுமையாக நுழையும், மேற்கு காற்றலை, அதாவது பாகிஸ்தான் ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மேற்கு, அதாவது என்ன சொல்கிறேன்னா பஞ்சாப், ராஜஸ்தான், பாகிஸ்தான் மற்றும் குஜராத் ஒட்டி ஒட்டி கிழக்கு மேற்கு காற்றலையும் வட இந்தியாவுக்குள்ள நுழையும். டெல்லி வரைக்கும், டெல்லி, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் வரை மற்றும் இங்கே மகாராஷ்டிரா வரைக்கும் மேற்கு காற்று நுழையும். கிழக்கு காற்று வங்கக்கடல் காற்று தமிழகம் ஊடாக இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி நுழையும். இதன் காரணமாக வட இந்தியாவின் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மைய பகுதியில் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. தூறல், மிதமான மழை இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும். ஆன்டி cyclone அப்பொழுது இருபத்தாறு இருபத்தி ஏழு விலகி இருக்கும். காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் லேசான மழை, மிதமான மழை ஓரிரு இடங்களில். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பரவலாக மழை இருக்காது. இருபத்தாறு இருபத்தி ஏழு மேகமூட்டத்துடன் காணப்படும். இருபத்தாறு இருபத்தி ஏழு வரும் சனி ஞாயிறு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆனால் அந்த தேதிகளிலே ஆங்காங்கே தூறும், ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்யும், பல இடங்களில் தூறல் இருக்கும், ஒரு சில இடங்களில் நனைக்கும், பல இடங்களில் நனைக்கும், மேலும் பல இடங்களில் தூறும், ஒரு இட ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்யும். தமிழகம் எங்கும் மேகமூட்டத்துடன் காணப்படும் வரும் சனி ஞாயிறு இருபத்தாறு இருபத்தி ஏழு. ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமே அது மழை வாய்ப்பு, லேசான மே மழையை கொடுக்கும், மேகமூட்டத்துடன் காணப்படும். இந்தியா முழுவதுமே கிழக்கு காற்று மேற்கு காற்று நுழையும் என்பதனால் அரபிக்கடல் காற்று வங்கக்கடல் காற்று நுழைந்து ஆன்டி சைக்ளோனோட வேலையை குறைக்கும். ஓகே, இது அடுத்தபடியாக இம்மாத இறுதியில் தான், அதாவது இருபத்தி ஒன்பதுக்கு மேலே தான் அந்த வங்கக்கடலோட தெற்கு பகுதி மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடிக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தொடர்ந்து நீடித்து கொண்டே இருக்கும். அது ஒன்றாம் தேதி முப்பத்தி ஒ அதாவது முப்பது முப்பத்தி ஒன்று இருபத்தி ஒன்பதுக்கு மேல், இருபத்தி எட்டுக்கு மேல் தான், இருபத்தி ஒன்பதுக்கு மேல் முப்பது முப்பத்தி ஒன்று, மேலும் சொல்லப்போனால் ஒன்றாம் தேதி பிப்ரவரி ஒன்றில் மேற்கு மேற்கில் வடமேற்காக இலங்கை மற்றும் தென் தமிழகத்தை நோக்கி வருவதற்கான வாய்ப்பு தொடர்ந்து அதிகமாகவே இருக்கிறது. இன்னும் பதினான்கு நாட்கள் இருக்கின்றன.
நாம் எண்ணிக்கொண்டே இருப்பதனால் நகர்வதில் தாமதம் ஏற்படுகிறது. எண்ணிக்கொண்டே இருக்கிறோம். இருந்தாலும் பதினான்கு நாட்கள் ஓடிவிடும். அதன் பிறகுதான் அது தமிழகம் நோக்கி வரும். ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி தான், பிப்ரவரி ஐந்து ஆறில் தான் தமிழகத்தை நெருங்கி அந்த காற்று சுழற்சி வந்து தாழ்வு நிலை தாழ்வு நிலை தீவிரமாக அடைய வாய்ப்பு இருக்கிறது. தீவிரமாகி தாழ்வு மண்டலமாக மோட மாறக்கூட வாய்ப்பு இருக்கிறது. இலங்கையை ஒட்டி வரும் புயல் என்பது அதாவது தீவிரத்தன்மை தொடர்ந்து இத்தனை நாட்கள் நீடிப்பதன் காரணமாக தீவிரமடைய முடியாமல் பிலிப்பைன்ஸில் இருக்கக்கூடிய காற்று கூட வர முடியாமல் மே அதாவது தென்சீன கடல் காற்று கிடைக்காமல் தீவிரமடைய முடியாமல் இருக்கிறது. எந்த காற்றுமே அது கிடைக்காததுனால தொடர்ந்து ஒன்றாம் தேதி வரைக்கும் அப்படி இருக்கும். ஓரிரு தினங்களில் தீவிரத்தன்மை தெரிய வரும். இன்னும் பதிமூன்று பதினான்கு நாட்கள் இருக்கின்றன. பொறுமையுடன் இருங்கள். தீவிரத்தன்மை எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும் போன்ற விவரங்களுடன் வரும் மணி நேரங்கள் துல்லியம் கிடைக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நேற்று தான் கொண்டோம், இன்றும் அதே நிலை தான் நீடிக்கிறது. ஆனால் நிச்சயமாக தமிழகத்தை நோக்கி வரும். தூத்துக்குடி ராமநாதபுரத்துக்கு ஒரு மழை கொடுக்கும். தமிழகத்திற்கு நனைக்கும் மழை உறுதி. எந்த அளவுக்கு மழையை கொடுக்கும் என்பதில் ஆய்வில் இருக்கிறது. நிச்சயமாக பிலிப்பைன்ஸிலிருந்து வரக்கூடிய அந்த தாழ்வு நிலை இதோடு இணையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்பார்த்தால் தீவிரமாக இருக்கும். அதிலும் சில சிக்கல்கள், அங்கிருந்து வருவதிலும் சில சிக்கல்கள் இருக்கின்றன. ஆகவே நிச்சயமாக இருக்கும் இருக்கும் இப்பொழுதைய நிலையிலேயே அந்த தாழ்வு நிலை அது வடமேற்கு நோக்கி வந்தால் நிச்சயமாக தென் தமிழகத்திற்கு நல்ல டெல்டா மாவட்டத்திற்கும் ஒரு மிதமான மழையாவது நிச்சயமாக கொடுக்கும். உள் மாவட்டம் மற்றும் வட மாவட்டம் மற்றும் பெங்களூர் வரைக்கும் முன்னேறுமா, மழையை கொடுக்குமா? ஈரோடு நீலகிரி வரைக்கும் முன்னேறுமா, மழையை கொடுக்குமா? பொள்ளாச்சி கேரளா பாலக்காடு வரைக்கும் முன்னேறுமா, மழை கொடுக்குமா என்பதை ஆய்வில் இருக்கின்றன. நிச்சயமாக அதற்கு முன் வரும் இருபத்தாறு இருபத்தேழு ஒரு நனைக்கு மழை கொடுக்கும். ஆங்காங்கே தான் இருபத்தாறு இருபத்தேழு ஆங்காங்கே தான் நிச்சயமாக தூறும். சில நிமிடங்கள் தான். ஆனால் ரெண்டு நாள் மழை இருந்தாலும் ஒவ்வொரு இடத்திலும் சில நிமிடங்கள் சில மணி நேரங்கள் மட்டுமே மழை எதிர்பார்க்கலாம். இருபத்தி ஆறு இருபத்தேழு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.